திருக்கழுக்குன்றத்தில் துணை முதல்வர் உதயநிதிஸ்டாலின் பிறந்தநாளில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கிய முன்னாள் எம் எல் ஏ தமிழ்மணி. தமிழகம் முழுவதும் துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதிஸ்டாலின் பிறந்த நாளை திமுகவினர் சிறப்பாக கொண்டாடி வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி பத்தாவது வார்டு கவுன்சிலர் தௌலத் பீவி ஏற்பாட்டில் விளையாட்டு உபகரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் எம்எல்ஏவும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான வி தமிழ்மணி, திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ் துரை ஆகியோர் கலந்து கொண்டு பத்தாவது வார்டில் கழக கொடி ஏற்றி வைத்ததுடன் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணப் பொருட்களை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவான பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், பேரூராட்சி கவுன்சிலர் சத்தியமூர்த்தி, பொறுப்பாளர்கள் அகமது பாஷா, சுரேஷ், இளங்கோ உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.